ஒப்பாரி வைக்கிறது. அப்ப இவங்க தான் கல்லை விட்டு எறிஞ்சாங்களா? கல்லெறிய சொன்னது சீமானா, செருப்பை எரிய சொன்னது சீமானா என்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது. எப்பொழுதுமே விஜயினுடைய அரசியல் வளர்ச்சி, விஜயுடைய செல்வாக்கு, விஜய் என்ற நடிகருக்கு இருக்கிற செல்வாக்கு தீவிர யாரை பயமுறுத்துகிறதோ இல்லையோ, சீமானை அளவுக்கு அதிகமாக பயமுறுத்தி அவருக்கு தூக்கமே வராமல் போச்சு. அதனால் ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம்னு சொல்லி இவர் செய்திருக்கலாம், இவருடைய தொண்டர்கள் செய்திருக்கலாம், கல்லை விட்டு எறிஞ்சிருக்கலாம், செருப்பு வீச்சு எதை வேணாலும் செய்கிறவங்க அவங்க அதை செய்திருக்கலாம். அதற்கு தோதாகத்தான் இவர் வந்து ஒப்பாரி வச்சாரா. போன உடனே என் தம்பி விஜய், என் தம்பி விஜய்னு அழுக ஆரம்பிச்சிட்டார். ஒரு கொலை நடந்த வீட்டில் கொலையாளியும் சேர்ந்து அவங்களோட பாதிக்கப்பட்டவரோடு சேர்ந்து அழுவான். திருட்டு பயலுக அவனும் சேர்ந்து போலீஸோட சேர்ந்து திருடுவான், தேடுவான். திருட்டு பயலுக திருடிப்புட்டு பக்கத்து வீட்டு